வினாவிடைகள் வளர்தமிழ் எட்டு சைவநெறி இலக்கியங்கள் இரண்டு தருக சைவநெறி இலக்கியங்கள் இரண்டு தருக தேவாரம் திருவருட்பா காலமேக புலவர் எவ்வகை பாடல்களை பாடுவதில் வல்லவர் காலமேக புலவர் எவ்வகை பாடல்களை பாடுவதில் வல்லவர் பிறர் மீது வசைகூறும் அசுகவிப் பாடல்களை பாடுவதில் வல்லவர் வெள்ளூர் போரிலே பராந்தக சோழனாலே தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய மன்னன் ஜார் வெள்ளூர் போரிலே பராந்தக சோழனாலே தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய மன்னன் ஜார் பாண்டியன் ராஜசிம்மன் பொய்யாமையன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் இதன் பொருளை தருக பொய் சொல்லாமை போன்ற புகழ் வேறில்லை அது அவர் அறியாமலே எல்லா அறப்பயனையும் கொடுக்கும் பண்டாரவன்னியனது படையணிகளால் கைப்பற்றப்பட்ட கோட்டைகள் எவை பண்டாரவன்னியனது படையணிகளால் கைப்பற்றப்பட்ட கோட்டைகள் எவை பெங் சூட்டர் பயில் கோட்டைகள் தூதில் வென்று வருவதற்கு முன்னே இதை தின்று சுவைத்திடுங்கள் என்று யாரால் யாருக்கு கூறப்பட்டது தூதில் வென்று வருவதற்கு முன்னே இதை தின்று சுவைத்திடுங்கள் இது யாரால் யாருக்கு கூறப்பட்டது அதியர்மானால் அவ்வையாருக்கு முதல் இடைக்கழகங்கள் அமைந்திருந்த நிலங்கள் எதனால் அழிவுற்றன முதல் இடைக்கழகங்கள் அமைந்திருந்த நிலங்கள் எதனால் அழிவுற்றன கடல் கோளினால் அழிவுற்றன நட்பு என்ற அதிகாரத்தில் உமக்குத் தெரிந்த குரல் ஒன்றை எழுதுக நட்பு என்ற அதிகாரத்தில் உமக்குத் தெரிந்த குரல் ஒன்றை எழுதுக உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு நெடுமான் அஞ்சி யாரிடம் தூதாக அனுப்பினான் அவனுக்கு அதியர்மான் என பெயர் வர காரணம் என்ன நெடுமான் அஞ்சி அவ்வையாரை யாரிடம் தூதாக அனுப்பினான் அவனுக்கு அதியர்மான் என பெயர் வர காரணம் என்ன பகைவனான தொண்டமானிடம் தூதாக அனுப்பினான் அதியர்குடியில் பிறந்ததால் அதியர்மான் என பெயர் பெற்றான் பண்டாரவன்னியனுக்குள்ள வரலாற்றுச் சிறப்பு என்ன பண்டாரவன்னியனுக்குள்ள வரலாற்று சிறப்பு என்ன இலங்கை வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய இறுதி தமிழ்மன்னன் பண்டாரவன்னியன் என்ற உண்மை தமிழர் வரலாற்றுக்கு பெருமை சேர்க்கின்றது இலக்கண நூல்களில் மிகவும் பழமையான நூல் எது இலக்கண நூல்களில் மிகவும் பழமையான நூல் எது தொல்காப்பியம் அது எவ்வாறு பாராட்டு பெறுகின்றது அது எவ்வாறு பாராட்டு பெறுகின்றது ஒல்கா பெரும்புகள் என்று பாராட்டு பெறுகின்றது என் தமிழர் மூதாதை என் தமிழர் பெருமான் எனப்படுபவர் யார் என் தமிழர் மூதாதை என் தமிழர் பெருமான் எனப்படுபவர் யார் இராவணன் இராசேந்திர சோழன் எதனை கைப்பற்றுவதற்காக இலங்கை மீது படையெடுத்தான் இராசேந்திர சோழன் எதனை கைப்பற்றுவதற்காக இலங்கை மீது படையெடுத்தான் பாண்டியரது முடியையும் அணிகலன்களையும் கைப்பற்றுவதற்காக இராசேந்திர சோழன் படையெடுத்தான் காலமேக புலவர் யாரிடம் உணவு கேட்டார் காலமேக புலவர் யாரிடம் உணவு கேட்டார் சத்திர மேலாளரிடம் அவருடைய சினத்திற்கான காரணம் யாது அவருடைய சினத்திற்கான காரணம் யாது கடும் பசி களைப்பினாலும் மிக காலம் தாட்டி உணவு வந்ததாலும் தைப்பொங்கலின் வேறு பெயர்கள் தருக தைப்பொங்கலின் வேறு பெயர்கள் தருக உழவர் திருநாள் தைத்திருநாள் ஒல்லாந்தரையும் ஆங்கிலேயரையும் எதிர்த்துப் போராடிய தமிழ் மன்னன் யார் ஒல்லாந்தரையும் ஆங்கிலேயரையும் எதிர்த்துப் போராடிய தமிழ் மன்னன் யார் பண்டாரவன்னியன் கத்துங்கடல் சூழ்நாகை காத்தாந்தன் சத்திரத்தில் என்ற பாடலை பாடியவர் யார் கத்துங்கடல் சூழ்நாகை காத்தாந்தன் சத்திரத்தில் என்ற பாடலை பாடியவர் யார் காலமேக புலவர் முக்கழகங்கள் எவை முதற்கழகம் இடைக்கழகம் கடைக்கழகம் ஆகும் பொங்கல் அன்று எங்கே கோலமிடுவர் பொங்கலன்று எங்கே கோலமிடுவர் முற்றத்தில் அதியர்மேன் நெல்லிக்கனியை யாருக்குக் கொடுத்தார் அதியர்மேன் நெல்லிக்கனியை யாருக்கு கொடுத்தார் அவ்வையாருக்கு நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்ட பகுதியை எவ்வாறு அழைப்பர் நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்ட பகுதியை எவ்வாறு அழைப்பர் தீவு என்று அழைப்பர் என் தமிழர் மூதாதை என பாவேந்தர் யாரை குறிப்பிடுகின்றார் என் தமிழர் மூதாதை என பாவேந்தர் யாரை குறிப்பிடுகின்றார் இராவணனை பண்டாரவன்னியன் விழுப்புண் அடைந்த ஊர் எது பண்டாரவன்னியன் விழுப்புண் அடைந்த ஊர் எது உடையாவூர் புறநானூற்று பாடல்கள் தமிழரின் எத்தன்மையை விதந்து கூறுகின்றன புறநானூற்று பாடல்கள் தமிழரின் எத்தன்மையை விதந்து கூறுகின்றன வீரத்தை பற்றி கூறுகின்றன இலங்கையை சோழ நாட்டின் ஒரு மாநிலமாக மாற்றியவன் ஜர் இலங்கையை சோழ நாட்டின் ஒரு மாநிலமாக மாற்றியவன் ஜர் ராஜராஜ சோழன் காலமேக புலவர் ஆட்சியரிடம் வாங்கி பருகியது என்ன காலமேக புலவர் ஆட்சியரிடம் வாங்கி பருகியது என்ன மோர் பண்டாரவன்னியனின் படைத்தலைவர் யார் படைத்தலைவர் குலசேகர முதலியார் பத்துப்பாட்டு எட்டு தொகை நூல்களால் நாம் எவற்றை அறியலாம் பத்துப்பாட்டு எட்டு தொகை நூல்களால் நாம் எவற்றை அறியலாம் பண்டைய காலத்து மன்னரின் வீரம் ஆட்சி சிறப்பு கொடை மக்களின் வாழ்க்கை நிலை பண்பாடு போன்றவற்றை அறியலாம் பண்டார வன்னியனுடன் தொடர்புடைய ஊர்களின் பெயர்கள் இரண்டு தருக வன்னியனுடன் தொடர்புடைய ஊர்களின் பெயர்கள் தருக உடையாவூர் முல்லைத்தீவு அதியர்மேன் ஒளவையாரை யாரிடம் தூதாக அனுப்பினான் அதியர்மேன் அவ்வையாரை யாரிடம் தூதாக அனுப்பினான் தொண்டமானிடம் காரென்று பேர் படைத்தாய் ககனத் துறும்போது என்று யார் எதை பார்த்து கூறினார் காலமேக புலவர் மோரை பார்த்து பண்டார பண்டாரவன்னியனிடம் படையுதவி பெற்றுக்கொண்ட கண்டிமன்னன் ஜார் பண்டாரவன்னியனிடம் படையுதவி பெற்றுக்கொண்ட கண்டிமன்னன் யார் விக்ரம ராஜசிங்கன் தை பிறந்ததும் முற்றி தலை சாய்ந்து நிற்பது எது தை பிறந்ததும் முற்றித் தலைசாய்ந்து நிற்பது எது நெற்கதிர்கள் தமிழிலே எத்தனை வகை சிற்றிலக்கியங்கள் உள்ளன தமிழிலே எத்தனை வகை சிற்றிலக்கியங்கள் உள்ளன தொன்னூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் சைவநெறி சார்ந்த இலக்கியங்கள் இரண்டின் பெயர்களை தருக தேவாரம் திருவாசகம் கொல்லைகள் எங்கும் கண்டதில்லையே உனைத்தம் வீட்டின் எல்லைக்கு வெளியே வைத்தார் இவ்வூரர் என்ற கூற்று யாரால் யாருக்கு கூறப்பட்டது கொல்லைகள் எங்கும் கண்டதில்லையே உனைத்தம் வீட்டின் எல்லைக்கு வெளியே வைத்தார் இவ்வூரர் இந்த கூற்று யாரால் யாருக்கு கூறப்பட்டது மகாகவி காட்டு மல்லிகைக்கு மும்முடிச் சோழ மண்டலம் என அழைக்கப்பட்ட நாடு எது மும்முடிச் சோழ மண்டலம் என அழைக்கப்பட்ட நாடு எது இலங்கை போலி புலவர்களை கண்டால் அஞ்சாது இழித்து பாடியவர் யார் போலி கண்டால் அஞ்சாது இழித்து பாடியவர் யார் காலமேக புலவர் வரலாற்று புகழ் வன்னியின் இரு மன்னர்களின் பெயர்களைத் தருக வரலாற்று புகழ் வன்னியின் இரு மன்னர்களின் பெயர்களை தருக கைலை வன்னியன் பண்டார வன்னியன் போன்றவர்களாகும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலை பாடியவர் யார் யாதும் ஊரே ஜாவரும் கேளிர் என்ற பாடலை பாடியவர் யார் கணிகன் பூங்குன்றனர் முகம் நக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு இக்குறளின் பொருளை தருக முகம் மட்டும் சிரிக்க நட்பு கொள்வது நட்பல்ல நெஞ்சத்தின் உள்ளம் சிரிக்க நட்பு கொள்வதே நட்பு அதியர்மான் எத்தலநகரைக் கொண்டு ஆட்சி புரிந்தான் அதியர்மேன் எத்தலைநகரை கொண்டு ஆட்சி புரிந்தான் தகடூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தான் அவன் தமிழுக்குத் தந்த கனியாது அவன் தமிழுக்குத் தந்த கனியாது நெல்லிக்கனி பண்டாரவன்னியன் வரலாற்றோடு தொடர்புடைய இரண்டு ஊர்களின் பெயர்களை தருக பண்டாரவனியன் வரலாற்றோடு தொடர்புடைய இரண்டு ஊர்களின் பெயர்களை தருக முள்ளியவளை பண்டாரி குளம் கிறிஸ்தவனரி சார்ந்த இலக்கியங்கள் இரண்டின் பெயர்களை தருக கிறிஸ்தவனரி சார்ந்த இலக்கியங்கள் இரண்டின் பெயர்களை தருக இயேசு காவியம் தேம்பாவணி எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு இக்குறளின் பொருளைத் தருக இருளை நீக்கும் எல்லா விளக்கும் விளக்கு அல்ல சான்றோர்களுக்கு பொய்யாமை எனும் விளக்கே விளக்காகும் ஆங்கிலேயருக்கு எதிராக பண்டாரவணியன் மறைந்திருந்து படை திரட்டிய இடம் எது ஆங்கிலேயருக்கு எதிராக பண்டாரவன்னியன் மறைந்திருந்து படை திரட்டிய இடம் எது பனங்காமம் நட்பின் சிறப்புகள் இரண்டு தருக நட்பின் சிறப்புகள் இரண்டு தருக நண்பனுக்கு துன்பம் வரும்போது விரைந்து உதவுவதும் நண்பன் தவறு செய்யும்போது கண்டித்து அறிவுரை கூறுவதும் சிறந்த நட்பாகும் இலங்கையின் சோழ மன்னன் யார் இலங்கையின் கடைசி மன்னன் யார் முதலாம் குலோத்துங்கன் தென் திசையை பார்க்கிறேன் என் சொல்வேன் என்ற பாடல் யாரால் யாரை நினைத்து பாடப்பட்டது தென் திசையைப் பார்க்கிறேன் என் சொல்வேன் என்ற பாடல் யாரால் யாரை நினைத்து பாடப்பட்டது பாவேந்தரால் எம் தமிழர் மூதாதை இராவணனை நினைத்து இலங்கை சோழ ஒரு மாநிலமாக ஆக்கப்பட்டதால் எவ்வாறு அழைக்கப்பட்டது இலங்கை சோழ நாட்டின் ஒரு மாநிலமாக்கப்பட்டதால் எவ்வாறு அழைக்கப்பட்டது மும்முடிச் சோழ மண்டலம் என அழைக்கப்பட்டது ஆனைந்தும் எவை ஆனைந்தும் எவை பால் தயிர் வெண்ணெய் நெய் பால்கட்டி போன்றவை ஐரோப்பியர் இலங்கைக்கு வரும்போது அங்கிருந்த அரசுகள் எவை ஐரோப்பியர் இலங்கைக்கு வரும்போது அங்கிருந்த அரசுகள் எவை யாழ்ப்பாண அரசு கண்டித்தனியரசு கரையோரச் சிங்கள அரசு தமிழ்மொழியை வளர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட முக்கழகங்களும் எவை தமிழ்மொழியை வளர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட முக்கழகங்களும் எவை முதல் இடை கடைக்கழகங்களாகும் இலங்கையை எத்தனை சோழ மன்னர்கள் ஆண்டார்கள் இலங்கையை எத்தனை சோழ மன்னர்கள் ஆண்டார்கள் முதலாம் ராஜராஜ சோழன் முதல் முதலாம் குலோத்துங்கன் ஈராக ஏழு சோழ மன்னர்கள் ஆண்டார்கள் இவர்கள் எத்தனை ஆண்டுகாலம் இலங்கையை ஆண்டார்கள் இவர்கள் எத்தனை ஆண்டுகாலம் இலங்கையை ஆண்டார்கள் சோழ மன்னர்கள் எண்பத்திரண்டு ஆண்டுகள் இலங்கையை ஆண்டார்கள் வினாவிடைகள் தொடரும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் நன்றி